வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தொலைத்தொடர்புத் துறையின் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். சிறந்த சுற்றுலா கிராமங்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்ற முப்பத்தாறு கிராமங்களின் பட்டியலில் தமிழகத்தின் கீழடி மற்றும் மேல்கலிங்கப்பட்டி இடம்பெற்றுள்ளது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. சத்துணவு திட்டத்திற்கான முட்டை கொள்முதலில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் இதுகுறித்து தமிழக அரசு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பிஜேபி கோரியுள்ளது. தம்மாம் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் உட்பட இருபத்து ஏழு பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தொலைத்தொடர்புத் துறையின் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். சிஸ்கோ நிறுவனத்தின் அதிநவீன உற்பத்தி நிலையத்தை இன்று சென்னையில் தொடங்கி வைத்து அவர் உரையாற்றினார். உலக அளவில் வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப தேவையை இந்த புதிய உற்பத்தி பிரிவு பூர்த்தி செய்யும் என்று அமைச்சர் தெரிவித்தார். இந்த உற்பத்தி பிரிவின் மூலம் ஆயிரத்து இருநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து சென்னை ஐ ஐ டியில் மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், ஆறு ஜி தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதில் இந்தியா உலகத்திற்கு முன்னோடியாக திகழும் என்று தெரிவித்தார். நாடு முழுவதும் தற்போது நூற்று பதினேழு கோடி கைபேசி இணைப்புகள் செயல்பாட்டில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இருபத்தைந்து கோடியாக இருந்த இணையதள இணைப்புகளின் எண்ணிக்கை தற்போது தொன்னூற்று ஏழு கோடியாக அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். ஐந்து ஜி தொழில்நுட்ப சேவை நகர்ப்புறங்களில் தொன்னூற்றைந்து சதவீதம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சைக்கான ஆராய்ச்சிப் பணிகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தமது துறையின் நூறு நாட்கள் சாதனை குறித்து செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். உலக அளவில் சுகாதார சேவைகளை வழங்குவதில் ஆயுஷ் மருத்துவ முறையையும் இணைப்பதற்கான ஒப்பந்தம் உலக சுகாதார அமைப்புடன் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆயுஷ் மருத்துவ சிகிச்சை முறைக்கான மருந்துகளை வழங்குவதற்கான சிறப்பு மருந்தகங்கள் தாலுகா அளவில் ஏற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மூத்த குடிமக்களின் நலனுக்காக நாடு முழுவதும் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயுஷ் முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். சிறந்த சுற்றுலா கிராமங்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்ற முப்பத்தாறு கிராமங்களின் பட்டியலில் தமிழகத்தின் கீழடி மற்றும் மேல்கலிங்கம்பட்டி இடம்பெற்றுள்ளது. சர்வதேச சுற்றுலா தினத்தையொட்டி இப்போட்டிக்கான முடிவுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. எழுநூற்று தொன்னூற்றைந்து கிராமங்களின் சார்பில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் எட்டு பிரிவுகளின் அடிப்படையில் சிறந்த சுற்றுலா கிராமங்களாக முப்பத்தாறு கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டதாகவும் மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் பாரம்பரிய சுற்றுலா கிராமங்கள் பட்டியலில் கீழடியும், ஆன்மீக சுற்றுலா கிராமங்கள் பட்டியலில் மேல் கலிங்கம்பட்டியும் இடம்பெற்றுள்ளன. பிரம்மகுமாரிகள் அமைப்பு சார்பில் நடைபெற்ற தேசிய ஊடக மாநாட்டில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்றார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ள திரு எல் முருகன், மவுண்ட் அபுவில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் பணிகளை செயல்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை தொழில்நுட்ப உதவியாளர்களை தமிழக அரசு பணி நீக்கம் செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக பணியாற்றி வந்த எண்ணூறு பேர் வேலைவாய்ப்பை இழந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசு இவர்களை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என்றும் திரு ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் சத்துணவு திட்டத்திற்காக வழங்கப்படும் முட்டை கொள்முதலில் முறைகேடு நடைபெறுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநிலம் முழுவதும் அரசு பள்ளிகளில் தரமற்ற முட்டைகள் விநியோகம் செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளில் முன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அதில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசாரித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், பள்ளி மாணவர்களுக்கு தரமான சத்துணவு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிஜேபி அந்த அறிக்கையில் கோரியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தூய்மையே சேவை இயக்கம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படும் பிரச்சினைக்கு மத்திய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கை மனுவினை சமர்ப்பித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், தமிழகத்தின் வளர்ச்சிக்கான பல்வேறு கோரிக்கைகளையும் இந்த சந்திப்பின்போது வலியுறுத்தியதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்திச்சு வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம். நம்முடைய பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்க போகும் நம்முடைய மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடிச்சு துன்புறுத்துறாங்க. கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நூற்றி தொண்ணூத்தி ஒரு மீன்பிடி படகுகளும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது இலங்கை கடற்படையால சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. எனவே நம்முடைய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருபத்தி எட்டாம் தேதியன்று நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும்.
மாவட்டச் செய்திகள். மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் கோவை சூலூர் பகுதியில் உள்ள கல்லூரியில் தூய்மையே சேவை இயக்கம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சேலம் ரயில் நிலையத்தில் தூய்மையே சேவை இயக்கத்தின் ஒரு பகுதியாக சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மதுரை வெண்கலக்கடை தெருவில் உள்ள கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகை சிறப்பு தள்ளுபடி விற்பனையை ஆட்சியர் திருமதி சங்கீதா தொடங்கி வைத்தார். மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் குப்பைகள் இயற்கை உரமாக மாற்றி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வங்கியாளர்கள் கூட்டம் ஆட்சியர் திரு பிரசாந்த் தலைமையில் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் முப்பத்து ஏழாயிரம் ஹெக்டேரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ கூறியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஊரக புத்தாக்க திட்டத்தை செயல்படுத்தி விவசாயிகளை தொழில் முனைவோர்களாக உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஆட்சியர் திரு தர்பகராஜ் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள அருள்மிகு யோகலட்சுமி நரசிம்மர் மலைக்கோவிலில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரின் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருவதாக ஆட்சியர் திருமதி அருணா கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். சவுதி அரேபியாவின் தம்மாமில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம், ஏழு வெள்ளி, பதினான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஒற்றையர் பிரிவுகளில் சுகானா சைனி, ஹன்சினி மதன், சர்தக் ஆரியா, காவ்யா பட் ஆகியோர் தங்கப்பதக்கங்களை வென்றனர். இரட்டையர் பிரிவுகளில் சர்தக் ஆரியா, காவ்யா பட் இணையும் ஜெனிஃபர் வர்கீஸ், பாலமுருகன் ராஜசேகர் இணையும் தங்கப்பதக்கம் வென்றது. மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை தைவானின் Tzu Yin Hui, Lin Chih Yun இணையை இருபத்தொன்று பனிரெண்டு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் வென்றது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழை காரணமாக முன்கூட்டியே முடித்துக் கொள்ளப்பட்டது. கான்பூரில் இன்று தொடங்கிய இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக ஆட்டம் தடைப்பட்டது. இதன் பின்னர் போதிய வெளிச்சமின்மை மற்றும் மழை காரணமாக முதல் நாள் ஆட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டது.
ஆசிய இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டி சீன தைப்பேயில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் இருபத்து மூன்று பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொலைத்தொடர்புத் துறையின் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். சிறந்த சுற்றுலா கிராமங்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்ற முப்பத்தாறு கிராமங்களின் பட்டியலில் தமிழகத்தின் கீழடி மற்றும் மேல்கலிங்கம்பட்டி இடம்பெற்றுள்ளது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. சத்துணவு திட்டத்திற்கான முட்டை கொள்முதலில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் இதுகுறித்து தமிழக அரசு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பிஜேபி கோரியுள்ளது. தம்மாம் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் உட்பட இருபத்தி ஏழு பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.